ஒரு கிராமத்தில் ஞானமிக்க பெரியவர் ரிஷியும் இளம் விவசாயி அர்ஜூனும் வாழ்ந்து வந்தார்கள். அர்ஜூன் அடிக்கடி ரிஷியிடம் ஆலோசனை கேட்டாலும் அதை கடைப்பிடிக்கவே இல்லை. ஒரு நாள் அர்ஜூன் ரிஷியை சந்தித்து, ஆசிரியரே, என்னுடைய நிலம் சரியாக விளைச்சல் தருவதில்லை. என் ஆடுமாடுகள் சுகமாக இல்லை, என் அண்டை வீட்டார் கிண்டல் செய்கிறார்கள். நான் என்ன செய்ய வேண்டும்? என்று கேட்டான். ரிஷி சிரித்தார். உனது தினசரி உழைப்பில் கவனம் செலுத்தி பிறரை பார்க்காமல் உன் நிலத்தை மேம்படுத்த முயல வேண்டும் என்றார். அர்ஜூன் அதை கேட்டு சென்றான். ஆனால் அவன் ஆலோசனையை பின்பற்றாமல் தினமும் தனது துரதிர்ஷ்டத்தை குறை சொல்லி மற்றவர்களைச் சாடிக்கொண்டிருந்தான். சில மாதங்களுக்குப் பிறகு அவன் மீண்டும் ரிஷியை சந்தித்து, எதுவும் மாறவில்லை. உங்கள் ஆலோசனை பயனளிக்கவில்லை என்று கூறினான். ரிஷி சிரித்து அவனுக்கு புரியவைக்க வேண்டும் என்று மனதில் எண்ணிக்கொண்டு, அர்ஜுனா இங்கே வா என்று கூப்பிட்டு அவனிடம் ஒரு மண் பானையை கொடுத்தார். இந்த பானையை நதிக்கு கொண்டு போய் தண்ணீரால் நிரப்பி ஒரு சொட்டு தண்ணீர் கூட கீழே வீழாமல் கொண்டு வா என்றார். அர்ஜூன் ஆர்வமாக பின்பற்றினான். ஆனால் திரும்பும் வழியில் தட்டுத்தடுமாறியதால் பானை கீழே விழுந்து உடைந்து போனது. கோபத்தில் அவன், இது உங்கள் தவறு. நீங்க கொடுத்த பானை மிகவும் லேசாக பலவீனமாக இருந்தது. என்று கத்தினான். ரிஷி சிரித்துக்கொண்டே, அர்ஜூனா, முட்டாள்தனம் என்பது உடைந்த பானையிலோ அல்லது பின்பற்றாத ஆலோசனையிலோ இல்லை. தன் தவறுக்கு பொறுப்பேற்க மறுப்பவர்களிடமே இருக்கிறது. உண்மையான அறிவு என்பது தாம் செய்யும் தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதில் இருக்கிறது என்றார். ரிஷி சொன்ன பதிலைக் கேட்ட அர்ஜூனனுக்கு சாட்டையால் அடித்தது போன்று இருந்தது. தான் செய்த தவறை புரிந்து கொண்டான். அதன்பின் அவன் விடாமுயற்சியுடன் உழைத்து சிறந்த மனிதனாக மாறினான். யாராவது அவனிடம் யார் முட்டாள்? என்று கேட்டால், ஒருவர் தான் செய்த தவறிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதை மறுப்பவனே உண்மையான முட்டாள் என்று அவர்களுக்கு பதில் சொல்ல ஆரம்பித்தான்.